ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட்டில் ஆம்புலன்ஸுக்கு வழியில்லை. நோயாளியின் உயிருக்கு ஆபத்து. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட்டில் நோயாளியுடன் வந்த ஆம்புலன்ஸ் தனி வழியில்லாததால் சாதாரண வாகன வரிசையில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. வாகன நெரிசல் அதிகமாக இருந்ததால் ஆம்புலன்ஸ் டோல்கேட்டை கடந்து செல்ல வெகு நேரமானது. இதனால் நோயாளியின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் உள்ளது. டோல்கேட்டுகளில் அவசர சேவைகளுக்கான தனி வழி அமைக்க வேண்டும் என மத்திய அரசு தெளிவான விதிமுறைகளை வகுத்திருந்தாலும், ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட்டில் அவை பின்பற்றப்படவில்லை. ஸ்ரீபெரும்புதூர் டோல்கேட்டில் ஆம்புலன்ஸுக்கு தனி பாதை அமைப்பது உள்ளிட்ட அவசர வசதிகளை நெடுஞ்சாலை அதிகாரிகள் உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு டுடே வலியுறுத்துகிறது. பேலோகநாதன், காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர்.